காஞ்சிபுரம் அருள்மிகு மீனாட்சி அம்மன் பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் அறிமுக விழா நடைபெற்றது. அருள்மிகு மீனாட்சி அம்மன் பொறியியல் கல்லூரியில் நேற்று 41ஆம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்வி துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் முதலாம் ஆண்டு மாணவர்களும் மற்றும் பெற்றோர்களும் சுலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக இந்தியன் ரயில்வே புரோ கபடி வீரர் ஒய். தியாகராஜன் பங்கேற்றார்.
He is playing for Indian Railway team. Now he is one of the season 3 Pro Kabaddi. A warm welcome, sir, for this inaugural function. And also, on behalf of our chairman, director, we are all welcoming all the first year students and லைப்ரரியில் அவ்வளோ புக்ஸ் இருக்கு. நியர்லி 40,000 புக்ஸ் வச்சிருக்கிறாங்க. Every students to set up a small lab at your home related to your discipline and to engage in new invention. இந்த துறையை நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்க. அந்த துறையில ஏதாவது ஒரு ஃபீல்டில் நீங்க சிறந்து விளங்க வேண்டும். நீங்க இந்த காலேஜுக்கு வந்து புதுசா வந்திருக்கிறீங்க. இந்த காலேஜில் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கிறது. அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே வந்து இந்த ஜென்ரலான மெச்சூரிட்டி இருக்கான்னு கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைனாக்கா வர வச்சுக்கலாம். Appreciate everything. எதையும் எதிர்பார்க்காதே, எல்லாவற்றையும் பாராட்டுங்கள். அதுதான் செகண்ட்.
எதிர்பார்க்காம பாராட்டணும். நீங்க எல்லாரும் வந்து என்ன பண்ணணும்? பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணணும், டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணணும், பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுக்கணும், ஆசிரியர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். இதெல்லாம் இருந்ததுனாக்கா ஆட்டோமேட்டிக்காக நீங்க கல்வியில, எஜுகேஷன்ல பெரிய ஆளா வரலாம். நல்லவனை மாத்துங்க. நல்லவனை நீங்க ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெஸ்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வர்ற மாதிரி.
மீனாட்சி அம்மன் அறக்கட்டளை தலைவர் டாக்டர் ஜி.ரா. கோகுல் தலைமை தாங்கினார். கல்லூரியின் நிர்வாக இயக்குனர் முனைவர் என். ரங்கராஜன் இந்நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். கல்லூரி முதல்வர் முனைவர் ஆர். கணேசன் தனது வரவேற்புரையில், மாணவர்கள் புத்தக அறிவுடன் சேர்ந்து மனிதநேயமும் சமூகப் பொறுப்பும் கொண்ட பொறியாளர்களாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு மாணவரும் கல்லூரியில் தங்களுக்கான இலக்கை நிர்ணயித்து அதை அடையும் முயற்சியில் கடின உழைப்பும் ஒழுக்கமும் முக்கிய பங்காற்றும். கல்லூரியில் நடைபெறும் கல்வி, தொழில்நுட்ப மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் அனைத்திலும் பங்கேற்று தங்களின் திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று கூறினார். சிறப்பு விருந்தினராக இந்தியன் ரயில்வே புரோ கபடி வீரர் ஒய். தியாகராஜன் பேசியதாவது, இந்த 4 வருட கல்வி பயணம் உங்கள் வாழ்நாளில் மிகவும் முக்கியமான கட்டமாக இருக்கும். உங்களது அடிப்படை எண்ணங்கள் இங்கே உருவாகின்றன. முயற்சி, ஒருமைப்பாடு மற்றும் தொடர் உழைப்பின் மூலம் நீங்கள் உங்கள் கனவுகளை நனவாக்கலாம். மாணவர்கள் தங்களின் படிப்பை வேலைவாய்ப்பிற்காக மட்டுமல்லாது நாட்டின் சமூகத்தின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பயன்படுத்த வேண்டும் என பேசினார்.
நிகழ்ச்சியில் துறைத் தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் உதவியாளர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பாளர்கள் இயற்பியல் துறை பேராசிரியை எஸ். சிந்தாமணி, உயிரியல் தொழில்நுட்பத்துறை பேராசிரியை ஜான்சி ராணி, நிர்வாக அலுவலர் சி. விஜயகுமார், நூலகர் ரகுபதி ஆகியோர் ஒருங்கிணைத்து சிறப்பான நடத்தினர்.